இருபத்தி மூணாவது நிகழ்ச்சியாகவும் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா Kantha Sasti கலைக்குழு அப்படிங்கிறது இந்த மண்ணுல இந்த இடத்துல இந்த ஆண்டவன் அருளால இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல Kantha Sasti கலைக்குழுன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதை ஊனப்பட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு நிகழ்ச்சி தாண்டி போயிட்டு இருக்குதுங்க. நூறாவது நிகழ்ச்சி மட்டும் நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஏப்ரல் நாலாம் தேதி இல்லை அஞ்சாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா கபிலர் மலையில குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு எழுநூறு பேரை வச்சு நூறாம் நிகழ்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடங்கலாம்னு இருக்கிறோம். அப்பேற்பட்ட நூறு நிகழ்ச்சியை தாண்டுவதற்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்களையும் ஒரு ஆசிரியராகவும் இங்கு ஆடும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் நமது Kantha Sasti கலை குடும்பமாக உருவாக்க காரணமாக இருந்த நமது நல்ல செல்லிபாளையம் அனைத்து ஊர் பொதுமக்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருடைய பாதம் பணிந்து நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
இருபத்தி அஞ்சாவது நிகழ்ச்சி இங்கே தான் பண்ணால் நூற்றி இருபத்தஞ்சு.
கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாவது அதாவது முதல் நிகழ்ச்சியும் இங்கதான், இருபத்தி அஞ்சாவது நிகழ்ச்சி இங்கதான், நூத்தி இருபத்தி அஞ்சாவது நிகழ்ச்சி இன்னைக்கு அதுவும் இங்கதான். இன்னைக்கு மட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு நிகழ்ச்சிங்க. காலையில வந்து ஒரு ஸ்கூல்ல பண்ண வேண்டியதாகி போச்சு. இதை நாம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காகத்துல ஒரு நிகழ்ச்சி இருக்குதுங்க. அங்கேயும் வந்து சலங்கையாட்டம் Vallikummi இருக்குது. இருந்தாலும் இருபத்தி அஞ்சு எப்படி மிகச்சிறப்பாக வந்ததோ அதே மாதிரி நூத்தி இருபத்தஞ்சு வந்திருக்கு. இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகச்சிறப்பான முறையில் எல்லாமே வரும்னு சொல்லிட்டு காலத்தின் அருமை கருதியும் உங்களுடைய அனைவருடைய அன்பும் ஆதரவும் எப்பவும் எங்க கூட இருக்கணும். நம்ம எல்லாமே ஒரே கலை குடும்பமா பயணிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம காராள வம்சத்துல கண்டெடுத்த கலைக்குழுவாம் கந்தனோட பெருமை சொல்லும் Kantha Sasti கலைக்குழுன்னு இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு இந்த மண்ணுல நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களை ஆரம்பிச்சு விட்டது மிகச்சிறப்பான முறையில போயிட்டு இருக்கு. இன்னும் மிகச்சிறப்பாக வரும்னு சொல்லிட்டு காலத்தின் அருமை கருதியும் Vallikummi ஆட்டத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கணபதியோட அருள் வேணும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா முழு முதற் கடவுள் கனவு எப்பவுமே வந்து கணபதி தான். அந்த முழு முதற் கடவுளாகிய கணபதியை வேணும் அப்படிங்கிறதுக்காக Vallikummi ஆட்டமும், அதை தொடர்ந்து அண்ணன்மார்களின் வீரபத்திரத்துடன் கூடிய பெருஞ்சலங்கையாட்ட அரங்கேற்ற நிகழ்ச்சி மிகச்சிறப்பான முறையில் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி பெற்ற குழந்தைகள் மூலம் அந்த ஈசனிடம் பாதம் பணிந்து மிக விரைவிலே அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா பெருஞ்சலங்கையாட்ட நிகழ்ச்சியும் இருக்குதுங்க. உங்களுடைய பொன்னான ஆதரவை இன்று மட்டுமல்ல என்றும் தொடர்வீர்கள் சொல்லி காலத்தின் அருமை இருந்து இறுதி ஆரம்பிக்கிறோம்.
சுதாகர்.
பாபலா பாபலங்க வாங்க.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, காராளங்கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளங்கதை படிப்பேன் விக்சினங்கள் வராமல், காராளங்காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளங்காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன். விவரமாய் சொல்லி எல்லோ நேரம்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைத்து சுற்றமுள்ள அருமை சொந்தங்களும் பெரியவர்களும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தருமாறு கேட்டுக்கொண்டு நமது Kantha Sasti கலைக்குழுவின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியை இனிதே தொடங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலுமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியூரி தவிநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
ஹே செய்யா தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பீரன் எந்தன் சக்தி கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் வேந்தரு காக்கவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்று கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் அரச மர தட்டி வீற்றிருக்கும் எந்த அரசாடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மாவளி சரித்திரத்தை.
தாயே ஆபரம் பூ போல மங்கையாரே, நீங்கள் ஆளு கொரு முள்ளம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் ஆட வேணும்.
பத்தினியால் வாக்கே பழிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
தாயே போதி வச்ச எங்கூருவே உங்களை ஒரு நாளே நான் மாறவே.
செய்யார் பாட வச்ச உங்களை பல நாளு நான் மாறவேன்.
போட்டு தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே, என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
போட்டு தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானே நானே நானே நன்னா.
ஒரு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலார்கள் ஆட்டம் வைத்தோம், என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
ஏறாம் மலை ஏறி ஏழையூனை நாடிகளால் நடந்து வந்தோம்.
அப்படியே
முருகையா தருண வேணும் ஐயா.
ஒரே கோடி எல்லாம் கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம், என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
முருகையா சண்முகனரியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணும் ஐயா.
அப்படியே
முருகையா உள்ளம் முருகையா.
ஒரு ஆடு மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா, இது வேலையப்படி ஆதாரிப்பாய் முருகா.
அதையா நான் உன்னை நம்பினேன் பூமாளநாதானே நாளே தந்தாருவா.
அப்படியே
முருகையா நன்றாய் வந்தருவாய்.
ஒரு ஆறு முகம் படைத்தாவேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம், இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா நகை கூடாதே நல்லோ சன்னங்காதே கூட்டங்கூரையாமலே ஐயனே நீ என்னை காக்க வேணே.
அப்படியே ஒரு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
இறையாமே கூவாத பாடி மெய்யான ஐயனே நாடு தந்தாருவா.
அப்படியே
முருகையா நன்றாய் வந்தாருவாய்.
ஒரு ஐயா பாலானியில் அன்பாய வந்தவனே ஆறுமுக வேளாவனே, இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா சுத்தி கூடிய மரம் சூழ்ந்திருக்கும் வாழாரே வாழாத்து கொள்ளாருக்கு முருகையா பழனி பொறி வேளாவாரே.
தன்னானே நானே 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 நன்னா, ஓ நானே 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 நன்னா.
அதையா தன்னானே நானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
அப்படியே
ஒரு தானே நானே நன்னா.
ஒரு தன்னே நன்னே நானே நன்னே நான் தானம் தானே நானம் நன்னே நான்.
ஹேய் போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
ஏய் தாயே சாட்டை வீரிகிற மாமாய் அந்த சமயபுரம் எல்லாயிலே தேவி.
ஹே தாயே கண்ணபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரியே தேவி.
தாயே சமயபுரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
ஹே தாயே செக்கசே வந்தவளே மாறி எந்தன் செங்கண்ணன் தாயாரே தேவி.
ஏய் தாயே மணியங்குளத்தை காத்தருளும் தாயே அம்மா பொங்காய் அம்மாவே தேவி.
ஹே தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
ஏய் தாயே விளையங்குளத்தை காத்தருளும் தாயே அம்மா பொங்காய் அம்மாவே தேவி.
ஹே தாயே பாட்டி மோதிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தேவி.
ஏய் தாயே மணியங்குளத்தை காத்தருளும் தாயே அம்மா அத்தனூர் அம்மாவே தேவி.
ஹே தாயே பம்பை பிறந்ததமா மாறி அந்த பளிங்குமா எல்லையிலே தேவி.
ஏய் தாயே உடுக்கை பிறந்ததம்மா அந்த உத்ராட்சோ எல்லாயிலே தேவி.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா.
ஏய் தன்னே நன்னே நானே நன்னே நான் தானம் தானே நானம் நன்னே நானா.
ஹே போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம். ஏ தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு, அலம்பி சகாமல் கையை தட்டி அசைந்தாடு. ஏ தாளம் வீட்டில் தம்பூர் வீணை தாளம் பிசைந்தால் தரிமுக வீணை. ஏ உம்பர் பாதம் மட்டும் இந்த உப்பரியும் மேடை சந்தனம் பூணு கூடாடே ஊர் முழுதும் வாடை. ஏ முக்கண்ணனார் பெற்றெடுத்த மூசூர் வானே முக்காணியும் சக்கரையும் இப்ப வைப்பேன் தேனே. ஏ வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிவாட வித்வான்கள் ஆட்டம். ஏ எருமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. ஏ இந்த Kummi ஓதி வைத்த எந்த குரு யார் என்றால் இன்பமுடன் சண்முக சுந்தரம் ஓதி வைத்தார் இந்த
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையும் தையத்தோம் தை.